கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் நான்காம் வசனம். பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள், ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்தை பார்க்கும்போது உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களுக்கு பெரியவர். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவரை ஜெயித்தீர்கள். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வரும்போது அவர் சிலுவையில் எல்லாவற்றையும் ஜெயித்தார். பிசாசின் சகல காரியங்களும் ஜெயித்தார். எல்லாவற்றையும் ஜெயித்தார். நமக்காக நமக்காக நித்திய ஜீவன் சிலுவையில் அவர் எதுக்காக வந்தாரோ சகலவற்றையும் ஜெயம் எடுத்தார். அந்த தேவன் உங்களோடு இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் அநேக பிரச்சனைகள் இருக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனை இருக்கலாம். வியாதியோ எதுவாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை கர்த்தர் ஜெயம் எடுக்க கர்த்தரால் முடியும். ஏன்னா அதையும் அவர் ஜெயம் எடுத்து விட்டார். அதான் உலகத்தில் இருக்கிறவனும் உங்களுக்கு பெரியவர். உலகத்தில் இருக்கிற பிசாசின் கிரியைகள் எந்த பிசாசினால் பிசாச கொல்லவும் திருடவும் வரான். உங்கள்கிட்ட திருடுறதுக்காக இது திருடி வச்சிருக்கலாம், உங்கள்கிட்ட ஏதாவது எடுத்துருக்கலாம், சமாதானத்தை ஆரோக்கியத்தை எதாவது எடுத்துருக்கலாம். எதை எடுத்திருந்தாலும் உங்களுக்கு பெரியவர். இந்த வேலையில் நம்ம அர்ப்பணிப்போம். கர்த்தர் நம்ம வாழ்க்கை கிரியை செய்ய நம்ம ஒரு சீர்படுத்துவோம். கண்டிப்பாக கர இந்த வருஷம் சொல்லி ப்ரே பண்ணுவோம். கண்டிப்பாக உலகத்தில் இருக்கிற உலகத்தில் இருக்கிற பிசாசும் காரியங்களும் பிசாசு அந்த எல்லா காரியத்தை விட கர்த்தர் பெரியவர் அறிக்கையிடுங்க. உங்களை எல்லாரும் சேர்ந்து தருவார். இந்த பூமியிலும் சாட்சி வாழ்க்கை தருவார். பரலோகத்தை ஆயத்தப்படுத்துவார். அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.